வணக்கம்ங்க, Palani Andavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியா, பொள்ளாச்சி to Aliyar main road மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சைட் பூமி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சூப்பரான பூமிங்க. தார் ரோட் மேலே வந்து அப்படியே மெயின் ரோட் மேலே Pollachi to Aliyar N H main road மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. சைட் போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நல்ல அளவான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான லேண்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அருமையான பூமி. உங்களுக்கு ரோட்டில் இப்போ எவ்வளோ பரபரப்பான ரோடுன்னு பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை வண்டி கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா? சூப்பரான பூமி. கிட்டத்தட்ட பஸ்ஸே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பஸ்ஸு போயிட்டுருக்குங்க இந்த ரோட்டில். அருமையான பூமிங்க, சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சைட் போட்டோம்னா உடனே போகுங்க. நீங்கள் சைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்க சென்ட்டு. அருமையான பூமி பாருங்கள். இந்த லேண்டு ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அப்படியே ஒரு ஏக்கர் உண்டான வேலை சொல்லலைங்க, அப்படியே வந்து மொத்தமாக சொல்லிக்கிறாருங்க. கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிக்கிறாரு. அருமையான பூமிங்க. நம்ம போடுற வீடியோ இப்போ தான் மொதல் முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்க்க வரையில் இன்னும் நிறைய பூமி கைவசம் இருக்குங்க. பயிர் அந்த மாதிரி கேட்குறீங்களா, அந்த மாதிரி பூமி வந்து நிறைய லேண்டு கைவசம் இருக்குது. பழனி ஆண்டவர் ரியல் எஸ்டேட்டுக்கு எந்த பூமி வேணுனாலும் கால் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். இந்த லேண்டு ஓனர் அப்படியே ஒரு ஏ ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சேர்ந்து அப்படியே வந்து மூணு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அவர் சொல்லும் விலை தானுங்க. பாருங்கள், உடனடி கிரையம் அப்படிங்கிற பயிர் வந்தாருன்னா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரலாமுங்க. அருமையான பூமிங்க. சைட் போடுறதுக்கு அருமையான பூமி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு அந்த சைட் போட்டு அப்படியே வீடு கட்டி வைக்கிறதுனால சரி, அருமையான பூமிங்க. சைட்டு விற்றாலும் சரிங்க, அப்படியே போட்டுக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டாக அந்த மாதிரி கடைகள்லாம் கட்டி விடுறதுக்கு சூப்பரான இடமுங்க. மெயின் ரோட்டு மேலே இருக்குது. சூப்பரான பூமி. கால் பண்ணுங்கள், நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லலாமுங்க. அதே மாதிரி காடு வீடு தோப்பு வச்சு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பழனி ஆண்டவர் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த மாதிரி விற்று கொடுக்கலாமுங்க. சூப்பரான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பரபரப்பான ஏரியாவில் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. கால் பண்ணுங்கள்.